ஒரு காலத்தில் ஜூட் என்ற சிறுவன் இருந்தான். அவன் இரவை, குறிப்பாக நட்சத்திரங்களை பார்ப்பதை மிகவும் விரும்புவான். ஒரு நாள் எல்லோரும் தூங்கிய பிறகு அவன் ஜன்னலின் வழியாக வெளியே பார்த்தான். வானம் தெளிவாகவும் சந்திரன் பிரகாசமாகவும் இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய நீல நிற ஒளி வீட்டிற்குள் விழுந்தது. ஜூட் பயந்து கீழே ஓடினான். ஆனால் அருகில் சென்று பார்த்தபோது அது ஒரு சிறிய ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் என்று தெரிந்தது. அது நிலவொளியில் நீலமாக மினுங்கிக் கொண்டிருந்தது. அதன் உள்ளிருந்து ஒரு ஏலியன் குரலில், "System damage, location service lost, உதவி தேவை" என்று ஓசை கேட்டது. ஜூட் ஆச்சரியப்பட்டான். ஆனால் பயப்படவில்லை. அவனுக்கு தொழில்நுட்பத்தில் பெரிய ஆர்வம். "நான் உதவலாமா?" என்று மெதுவாக கேட்டான். அவன் அந்த கருவியை கவனமாக எடுத்துக்கொண்டு தோட்டத்தின் நடுவில் உள்ள பெரிய பீப்பர் மரத்தின் அருகே வைத்தான். அங்கேதான் மொபைல் சிக்னல் நன்றாக கிடைக்கும். அவன் தனது கருவி பெட்டியை கொண்டு வந்து ஒளி மின்னும் அந்த ஏலியன் ஸ்பேஸ் ஷிப்பை திறந்து பார்த்தான். உள்ளே ஒரு சிறிய சர்க்கியூட் தகர்ந்திருந்தது. ஜூட் மெதுவாக அதை திருத்தி புதிய வயரை இணைத்தான். சில நொடிகளில் ஸ்பேஸ்ஷிப் நீலமாக திகழ்ந்து, "ஆபரேஷன் சக்சஸ், நன்றி மனித நண்பா" என்று சொன்னது. பிறகு ஒரு குறைந்த ஓசையுடன் அந்த கருவி செயல்பட்டு தன்னை ஆட்டோ ரீஸ்டார்ட் செய்தது. சில நொடிகளுக்குப் பிறகு அது மெதுவாக மேலே உயர்ந்து இரவு வானத்தில் பறந்து சென்றது. அந்த இரவு முதல் ஜூடின் அறையில் அவன் சரிசெய்த அந்த கருவியிலிருந்து விழுந்த ஒரு சிறிய நீல தகடு இருந்தது. அது ஒரு சாதாரண மெட்டல் துண்டே. ஆனால் ஜூடுக்கு அது ஒரு நினைவுச் சின்னம். உண்மை ஆர்வமும் துணிச்சலும் இருந்தால் சுவாரஸ்யமான அனுபவங்கள் தானாக வந்து சேரும் என்று ஜூட் நினைத்து மகிழ்ந்தான்.
Dear friends, like and subscribe our videos, please.